பங்குனி உத்திர நன்னாளின் சிறப்பு மற்றும் பங்குனி உத்திர நாளில் நிகழ்ந்தவை. பங்குனி உத்திரம் 2025 சிறப்புகள். Varan Aanmeega thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பங்குனி உத்திர நன்னாளின் சிறப்பு மற்றும் பங்குனி உத்திர நாளில் நிகழ்ந்தவை. இமவான் தன் மகள் பார்வதியை சிவனுக்கு திருமணம் செய்ய தேர்ந்தெடுத்தது. காஞ்சியில் காமாட்சி அம்மன் ஆற்று மணலை சிவலிங்கமாக பிடித்து வழிபட்டு சிவனின் அருளை பெற்றது. மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடந்தது. ராமர் சீதையை மணந்தது. லட்சுமணன் சத்ருகன் ஆகியோருக்கு திருமணம் நடந்தது. இடும்பன் மூலம் காவடி தூக்கும் பழக்கம் ஆரம்பித்தது. திருப்பரங்குன்றத்தில் முருகன் தெய்வானை திருமணம் நடந்தது. ஆண்டாள் ரங்கமன்னார் திருமணம் நடந்தது. அடுத்த நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் 2025 சிறப்புகள். சிவன் பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர் சீதா, முருகன் தெய்வானை ஆகியோரின் திருமணங்கள் பங்குனி உத்திர நாளில்தான் நடைபெற்றதாக சொல்கின்றன. அதனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். திருமணம் ஆகாதவர்கள் இந்த நாளில் விரதம் மேற்கொண்டால் திருமணம் விரைவில் நடக்கும். பங்குனி உத்திரம் 25 எப்பொழுது? 2025ஆம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 மணி துவங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஏப்ரல் 12ஆம் தேதி காலை 4:13 மணி துவங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:03 வரை மட்டுமே
பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதியை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். பங்குனி உத்திர நாளில் முருக பெருமானின் அருள் நிச்சயம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களும் விரதம் இருந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். திருமணம் ஆனவர்களும் விரதம் இருந்து முருகனின் அருளை பெறலாம். பங்குனி உத்திரம் நாளானது 2025 ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது.
ஏப்ரல் 12ஆம் தேதி காலை 4:15 துவங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:30 மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி உள்ளது. 11 ஏப்ரல் 2025 பங்குனி உத்திரம். முருகப்பெருமானை நேரில் காண உடனே இதை செய்யுங்கள். ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை எந்த அளவிற்கு உங்களால் முடியுமோ அந்த அளவிற்கு இன்றைய நாளில் தொடர்ந்து உச்சரித்து பாருங்கள். இந்த மந்திரத்தை பூஜையின் பொழுது 108 முறை உச்சரிக்க தடைப்பட்ட அனைத்து சுப காரியங்களும் கைகூடி உடல் நலம், மன நலம் போன்ற பாதிப்புகளும் நீங்க பெறும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானை நேரில் காணும் பாக்கியம் உண்டாகும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி.